ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ என்ன சொல்ல போகிறோம்னா, எங்களுக்கு ஒரு பாக்ஸ் வந்திருக்கு. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்.
பாக்ஸ் யார் அனுப்பிச்சி விட்டா?
அது வந்து நம்ம அண்ணா அனுப்பிச்சுட்டாங்க. எந்த அண்ணா அப்படின்னா, அமெரிக்காவிலேருந்து நம்ம கோபால் அண்ணா அனுப்பிச்சிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, ஓப்பன் பண்ணிட்டு தான் அதை சொல்லுவோம், சரியா?
ம்
ஆமாம், கொஞ்சம் ம் ம் ஒரு கவர் ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னொரு கவர் இருக்கு, ஓப்பன் பண்ணிடலாம்.
கொஞ்சம் பாஸ் பண்ணிக்கிறேன். ம் இல்லை தேவையில்லை. ம்
யா வந்துருச்சு.
ம்
இது என்னது தெரியுமா? அதுக்கு முன்னாடி இன்னொரு கோ இதை ஓப்பன் பண்ணாதான் அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க முடியும்.
என்ன இருக்குன்னு தெரியும் எங்களுக்கு சொல்லிட்டாங்க.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிய தெரியக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் பர்சனலாக சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
இதெல்லாம் அப்புறமா தான் படிக்கணும். இப்போ எல்லாம் படிச்சோம்னா நேரம் ஆகும்.
ம் ம் ம்
அதுக்குள்ளே என்ன இருக்குது தெரியுமா? நம்ம கோபால் அண்ணா நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கள் பழனிக்கு போகிறப்ப எங்களுக்கு வந்து சார்ஜு இல்லாமல், சரி பவர் பவர் பேங்க் இல்லாமல் இருந்துச்சு.
சார்ஜ் போட முடியாது
சரி, அதனால நான் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா எங்களுக்காக பவர் பேங்க் வாங்கி அனுப்பியிருக்காங்க.
அனுப்பிச்சி விட்ருக்காரு.
இது வேற கொஞ்சம் வரவும் மாட்டேங்குது, எங்கிட்ட எடுக்கணும்னு வேற தெரியல.
ஸோ பாஸ் பண்ணி
ஆ வந்துருச்சு.
இப்போ
யாப்பா, உன்னைய கண்டுபிடிச்சி எடுக்கணுங்காட்டி நான் என்ன கஷ்டப்படுறதா இருக்கு.
ம் இது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன்.
டொண்டொடாய். இது பழனி போகிறப்ப இதான் எங்களுக்கு சார்ஜ் போட. இதில் இப்போ எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு கரெக்டாக சொல்லு பார்ப்போம்.
தெரியல எத்தனை பாயிண்ட் இருக்கோ. கேபிள் இருக்கா?
கேபிள் இருந்தால் இந்த சந்துக்குள்ளே இருக்கு. கேபிள்
எவ்வளோ பெருசாக தாங்க இருக்குது. ம்
ஏ வந்துருச்சு. இந்தா இந்தா இந்தா. ஏ வா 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 வா, குத்து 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 குத்து, சார்ஜ் போடு சார்ஜ் போடு சார்ஜ் போடு.
ம் ம் சார்ஜ் போட்டு பார்த்தலாம். ம்
ஆ இதை எங்கிட்டு குத்துறது?
ஒரு பக்கம் குத்தி பார்ப்போம். எங்க
ஏறுதா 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 ஏறுதா.
ஏய்
ஏ
எங்க
பொறுப்பா பொறுப்பா பொறுப்பா. அது
என்னாச்சு?
பவர் இருக்கனால.
பெருசாக இருக்கா? ஸோ முத முதையாக கஸ்தூரி செல்லு சார்ஜ் போட்டாச்சு.
ஏ ஏறுதுப்பா ஏறுதுப்பா.
ம்
இந்த இங்கே இருக்கு பாரு, அறுபத்தி ஒன்றுன்னு காட்டுது.
ஏறுதா? சார்ஜ் ஏறுது. பொறுங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்ப்போம்.
ஆமாம்,
செல்லு வளர்த்தியை விட பெருசாகவே இருக்குங்க.
செல்லை விட கொஞ்சம் குண்டாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது.
ம் செல்லு வளர்த்தி இருக்குது.
நன்றி அண்ணா, கோபால் அண்ணா, உங்களுக்கு நிறைய கிஃப்ட் பண்ணிட்டீங்க.
ம்
அதோட இதுவும் நிறையா தான் இருக்குது.
ஸோ நிறையா அனுப்பிச்சிட்டீங்க. என்ன சொல்கிறது, நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி.
ம்
ஏப்பா ஆமாம், இதுக்கு எப்படி நம்ம சார்ஜ் போடுவோம்?
ம் இதுக்கு இதில் வச்சு எதுவும் போடணும்னு நினைக்கிறேன். அதை அவர்கிட்ட கேட்டுக்கலாம்.
இது அப்படியா?
ஆ சரி, ஓகேங்க.
ஆமாம், வந்துருச்சு.
ஸோ கிஃப்ட்டு பண்ணினவங்க வந்திருக்கு, பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி அண்ணா.
அது
வேற என்ன முடிச்சிடலாம், அவ்வளோதான். ஆ சார்ஜ் ஏறுது.
ஓகே, ஸோ நல்லா இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
ஏ இங்கே டக்குன்னு ஏறிடுச்சு.
இங்கே
அறுபத்தொன்று இருந்துச்சு, இப்போ அறுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. ஃபாஸ்ட்டாக ஏறுதுண்ணா, ஃபாஸ்ட்டுண்ணா.
ஃபஸ்ட் Fast charge.
ஆமாம், பழனி போயிட்டு வர வரைக்கும் நமக்கு இதுதான்.
ஓகே, ஸோ நமக்கு யூஸாக இருக்கும் காட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு. ஆனால் அடிக்கடி சார்ஜ் குறைஞ்சி போகும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், அதனால் இதுதான் நமக்கு.
ஓகே, நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி உங்களுக்கு. ஓகே, முடிச்சிடலாம்.